என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. மாயமா மந்திரமா சூடு ஆறக்கூடாதுன்னு ஹாட் பாக்ஸ்ல சுட்டு பூரியை போட்டு வச்சிருந்தோம். ஆனா கடைசியில அந்த பூரியா காணுமே. ஒருவேளை யாராச்சும் ஆட்டையை போட்டிருப்பாங்களா?
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணு, டிஃபன் ரெடியா?
ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல அஞ்சு பூரியை சுட்டு ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருந்தேன். அது எப்படி ஒரே நேரத்துல அஞ்சு பூரி காணாம போகும்?
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணு, நான் பாட்டு கூப்பிட்டுட்டே இருக்கேன், நீ என்ன கையில ஹாட் பாக்ஸ் வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க? என்ன ஆச்சு உனக்கு? டிஃபன் ரெடியா இல்லையா?
ஐயோ டிஃபன் தான் ரெடி ஆயிடுச்சுங்க. ஆமா இந்த ஹாட் பாக்ஸ் உள்ள இருந்து பூரியை பாத்தீங்களா? நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் எதுக்கு சாப்பிட போறேன்? நான் தான் சொல்லிட்டல எனக்கு வவுறு புல்லா இருக்கு வேண்டாம்னு.
என்னங்க சொல்றீங்க? அப்ப நீங்களும் இந்த பூரியை சாப்பிடலையா? அப்ப பூரி காணாம போயிடுச்சா?
ஏய் சின்ன பொண்ணு, பூரிக்கு என்ன காலை இருக்கு நடந்து போறதுக்கு, காணாம போறதுக்கு? அப்பா எடுத்து சாப்பிட்டுருப்பாரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டியா?
கேட்டனே, அவரும் சாப்பிடலன்னு சொல்றாரு. நீங்களும் சாப்பிடல, அவரும் சாப்பிடல, நானும் சாப்பிடல. அப்ப அஞ்சு பூரி எங்க போச்சு? காணாம போயிடுச்சா? இல்ல ஒருவேளை பூனை சாப்பிட்டுச்சா?
பூனையா? நான் பிறந்ததுல இருந்து இந்த வீட்டுல பூனை எலியே கிடையாது பாத்துக்க. பூனை எல்லாம் வந்து சாப்பிட்டுருக்க வாய்ப்பே இல்ல.
நீங்க தானே சொன்னீங்க ராத்திரி பாத்திரம் உருட்டுற சத்தம் கேக்குது என்னன்னு போய் பாருங்கன்னு சொன்னா பூனையா இருக்கும், பேசாம அமைதியா படுன்னு சொன்னீங்கல்ல.
அப்படியே சொன்னேன். ஒருவேளை அப்ப பூனை தான் வந்து சாப்பிட்டுருக்குமா என்னமோ.
சும்மா சொல்லாதீங்க. பூனை சாப்பிட்டுச்சா இல்லையா? எனக்கு இப்போ ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும். இந்த பூரி எங்க போச்சு?
ஏட்டி என்ன டீ பேசுறவ நீங்க? இந்தா நேத்து சுட்ட பூரி என்னதான் ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருந்தாலும் அது மறுநாள் எடுத்து போட்டா நாரி தான் போயிருக்கும். விடு, போனா போட்டோம்.
இல்ல எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். அது எப்படி பூரி காணாம போகும்?
நல்ல வேலை, பூரிய நாம தான் சுட்டமனு புருஷனை பொண்டாட்டி கண்டுபிடிக்கல. பூனைதான் சாப்பிட்டுச்சுன்னு புருஷனை பொண்டாட்டி சண்டை மாட்டிட்டு கிடக்காங்க. எப்படியோ சண்டை வந்து சாகட்டும். ராத்திரி ஏற்கனவே சுட்டு வச்ச பூரிய நாம சுட்டு சாப்பிட்டோம், அது இன்னும் சூப்பரா இருந்துச்சு. இப்ப காலையில பழைய சோறு தான் கிடக்கு. வேற என்ன பண்றது? இந்த பழுது குடிக்கணும்னு என் தலையில எழுதி இருக்கு. நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவ இப்படி காலங்கத்துல உட்காந்துக்கிட்டு பழைய கஞ்சியை கையில வச்சுட்டு புலம்பிட்டு கிடைக்க. பழைய கஞ்சியை என் வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது. சுட சுட ஆவி பறக்கு இட்லி தோசை இப்படிதான் சாப்பிட்டுருக்கேன். ஆனா பழைய கஞ்சி குடிக்கிற நிலைமைக்கு நான் இப்ப வந்துட்டேன். இந்த பரிதாப நிலைமை எந்த பொம்பளைக்கும் வரக்கூடாது.
சரி உடு சின்ன பொண்ணு, எனக்கு பசிக்குது, ஆபீஸ்க்கு வேற நேரம் ஆகுது இல்ல. சூடா டிஃபன் ஆறதுக்குள்ள எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு நான் போகல. இந்த பூரி எங்க போச்சு? காணாம போச்சா, நாரி போச்சா, இல்ல பூனை களவாடிட்டு போச்சா? நீ அப்புறமாட்டிக்கு உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடி. இப்போ எனக்கு ஆபீஸ்க்கு நேரம் ஆகுது, நீ டிஃபன் போட்டீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்ல.
இல்லைங்க, இருந்தாலும் எப்படிங்க காணாம போயிருக்கோம்? அலமாரியில எடுத்து வச்சேன். ஏதோ கீழே வச்சிருந்தா கூட ஏதோ எடுத்து சாப்பிட்டுக்கணும்னு நினைக்கலாம். அலமாரியில வச்சதா அது எப்படிங்க எடுத்து சாப்பிட முடியும்? இந்தா மூடி கூட போட்டு டைட்டா போட்டு மூடி வச்சிருந்தேன். அதை எப்படி திறந்து பூனை எடுத்து சாப்பிடும் சொல்லுங்க பாப்போம்.
ஐயோ இப்ப எதுக்கு காலங்காலத்துல இப்படி புலம்பிட்டு கிடக்க? இங்க பாரு, இனிமேட்டு சாப்பாடு செஞ்சினா திட்டமா செய்யு. இந்த ஹாட் பாக்ஸ்ல போட்டு அலமாரியில வைக்கிறேன், பீரோக்குள்ள வைக்கிறேன், இந்த பேச்செல்லாம் வேண்டாம். வைக்கிற வச்சு தானே காணாம போகுது. அதுக்கு திட்டமா செஞ்சுக்க. இருக்கிறது மூணு பேரு, மூணு பேரால எவ்வளவு சாப்பிட முடியுமோ அது மட்டும் செஞ்சா போதும்.
இருந்தாலும் இது கண்டுபிடிக்காம விட மாட்டேன்.
ஐயோ, இது என்ன? பூரியை யாரு சாப்பிடுதுன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன்னு கங்கணம் கட்டிட்டு அலையிறாளே. ஒருவேளை கண்டுபிடிச்சிருவாளா? கண்டுபிடிச்சானா மான மரியாதை எல்லாம் போயிடுமே.
எதையாச்சும் ஒண்ணு பேசி இவன் மைண்டை டைவர்ட் பண்ணி அனுப்பணும். அப்பத்தியா இந்த பூரியை சாப்பிட்டது யாருன்னு கண்டுபிடிக்காம கம்முன்னு கிடப்பான். ஐயா இந்த வீட்டுல நிம்மதியா ஒரு கஞ்சியை கூட குடிக்க முடியல. காலங்காத்தாலேயே காக்கா கத்துற மாதிரி கத்திட்டு கிடக்குது. சை.
நானும் என் புருஷனும் பேசிட்டு இருக்கிறது உங்களுக்கு காக்கா கத்துற மாதிரி இருக்கோ?
இல்ல, காதுல தேன் வந்து பாயிற மாதிரி இருக்கு. ஆளே அவளே பாரு, வெளியே போய் பாரு. பத்து காக்காவோ எப்படி பறந்துகிட்டே கத்துமோ அந்த மாதிரி புருஷனை பொண்டாட்டி சேர்ந்துக்கிட்டு கத்திட்டு கிடக்கீங்க.
எங்க வீட்டுல நாங்க கத்துறோம், இதுல உங்களுக்கு என்ன?
ஐயா சாமி, இதே வீட்டுல தான் நானும் கிடக்கேன். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. ஒரு வீட்டுல நாலு பேர் இருந்தா நாலு பேருக்கு தெரியுற மாதிரி கத்தக்கூடாது. உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனையை உங்களுக்குள்ள பேசி சரி பண்ணிக்கங்க. எதுக்கு என் வீட்டுல கேட்கற அளவுக்கு கத்திட்டு கிடக்கீங்க? நீங்க கத்துறது எனக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
என்னாச்சு? எதுக்காக எல்லாரும் கத்திட்டு இருக்கீங்க?
அங்கிள், நானும் உங்க மவனும் பேசிட்டு கிடக்கோம். அது அவங்க காலில் கத்துற மாதிரி கிடக்கான். அதுவோ காக்கா கத்துற மாதிரி கிடக்கான். அதான் அவங்க கத்திட்டு கிடக்காங்க.
அடியை காலையிலே ஆரம்பிச்சிட்டியா? உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நாங்க பாட்டுக்கு செவனேன்னு கிடக்கோம். எதுக்கு நீ எங்க கிட்ட வம்பு பண்ணிட்டு கிடக்க? நாங்க கத்துவோம், சிரிப்போம், இல்ல டான்ஸ் கூட ஆடுவோம், அது எங்களோட விருப்பம். நீ எதுக்கு சும்மா கத்திட்டு கிடக்க?
என் வீட்டுக்கு கேட்கற மாதிரி கத்துனீங்கன்னா நான் கேட்க தான் செய்வேன்.
உனக்கு கேட்க முடியலன்னா உள்ள போய் கதவை அடிச்சுக்கிட்டு உள்ள உட்காந்து பழைய கஞ்சி குடி. அதை விட்டுட்டு எங்களை பார்த்துக்கிட்டு எதுக்கு பழைய கஞ்சி குடிக்கிற? நாங்க என்ன வேணாலும் பேசுவோம், என்ன வேணாலும் செய்வோம். நீ எதுக்கு எங்களை பாக்குற?
இந்தா கண்ணு நின்றா கண்டபடி பார்க்க தான் செய்வாங்க. உங்க இங்க பார்க்க கூடாது அங்க பார்க்க கூடாதுன்னு ஒண்ணும் போர்டு வைக்கலையே. ரொம்ப ஓவரா பேசிட்டே போறீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் உங்க வீட்டோட வச்சுக்கிடுங்க. என் வீட்டுக்கு தெரியுற மாதிரி பண்ணீங்கன்னா நான் கேட்க தான் செய்வேன்.
எமாடி மருமவளே, என்னம்மா என்ன பிரச்சனை?
அங்கிள், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்னன்னு சொல்லுமா.
இந்த ஹாட் பாக்ஸ்ல சுட்டு போட்டு வச்சிருந்த பூரிய நீங்க சாப்பிடலன்னு சொன்னீங்கல்ல, உங்க மாமனும் சாப்பிடல நானும் சாப்பிடல, அப்ப எப்படி அது காணாம போயிடும்? கேட்டா பூனை பூனை சாப்பிட்டுச்சுன்னு உங்க புள்ள சொல்றாப்ல. உண்மையில சொல்லி இது பூனை தான் சாப்பிட்டுச்சா இல்ல வேற ஏதாவது சாப்பிட்டுச்சான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
யானை வந்து சாப்பிட்டுச்சான். ஏதோ ஒரு வாயிலா ஜீவனை சாப்பிட்டு இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாயை மூடிட்டு இருக்கோனா அதை விட்டுட்டு பூனை சாப்பிட்டுச்சா யானை சாப்பிட்டுச்சான்னு எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்கவா?
இவ என்ன வாயிலா ஜீவனுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குறா? எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே. இவெல்லாம் ஒரு வாய் சோறு கூட வாயில்லா ஜீவனுக்கு போட்டது கிடையாது. இவ வாயில்லா ஜீவனுக்கு வக்காலத்து வாங்குறாளா? சந்தேகமா இருக்கே. ஒருவேளை பூனை சாப்பிட்டுச்சா இல்ல எதிர்த்து வீட்டுக்காரி எடுத்து சாப்பிடலா? ம், என்னன்னு தெரியலையே, ஒரே குழப்பமா இருக்கு. எனக்கு என்னமோ இவ மேலதான் சந்தேகமா இருக்கு. ஒருவேளை இவ எடுத்து சாப்பிட்டுருப்பாளோ? ஏன்னா இவளுக்கு பூரின்னா அம்புட்டு பிடிக்குமாச்சே. பழைய கஞ்சி குடிக்கிறவளுக்கு திடீர்னு பாலின் சாக்லேட் கிடைச்சா விட்டுருவாளா என்ன? பறந்து எடுத்துட மாட்டா. அந்த மாதிரி ஒருவேளை பூரி எடுத்து சாப்பிட்டுருப்பாளோ? ம், சே சே, அங்கிருந்து இங்க வந்து சாப்பிட மாட்டா. அவ ரொம்ப ரோசக்காரியாச்சே. அவத்த நம்ம செஞ்சது எதுவும் சாப்பிட மாட்டேன்னு சொன்னாலே. அப்படி இருக்கையில நம்ம இடத்துக்கு வந்து சாப்பிட்டுருக்க மாட்டா. ம், என்னடா இது ஒரு சந்தேகமா இருக்கு.
சின்ன பொண்ணு,
இங்க பாரு, உனக்கு எவ்வளவு சந்தேகமா இருந்தாலும் என்னை சாப்பாடு போட்டுட்டு அப்புறம் மடிக்கு உன் சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்க. எனக்கு இப்ப ஆபீஸுக்கு நேரம் ஆகுது. நீ டிஃபன் போடுவே இல்லைன்னா கிளம்பட்டுமா? போற வழியில ஏதாச்சும் ஹோட்டல்ல நாலு இட்லி பிச்சு போட்டுட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே கிடப்பேன். இப்ப சாப்பாடு போடுறியா இல்லையா?
சரி சரி, கோவப்படாதீங்க. அஹ், நீங்க உட்காருங்க, பொறுமையா இருக்க. காலை கத்தால எதுக்கு டென்ஷன் ஆக்கிட்டு அப்புறமாட்டிக்கு ஆஃபீஸுக்கு போற நேரம் பார்த்து உங்களுக்கு தான் கடுப்பா இருக்கும். சரி, நீங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்புங்க, நான் அப்புறம் பாத்துக்கிறேன் மற்ற விஷயத்தெல்லாம்.
அப்பாடியோ, பூரி கதையை அப்படியே விட்டுட்டாளுக்கோ.
அங்கிள் நீங்களும் உட்காருங்க, சூடாகிறதுக்குள்ள நாலு இட்லி சாப்பிடுவீங்க.
எப்படியோ அப்படி இப்படியோ சொல்லி சமாளிச்சாச்சு. இந்த பூரி கதையை மறுபடியும் எடுக்க மாட்டா. நாம தான் சாப்பிட்டுற விஷயத்தை யாருக்கும் தெரியாது.
இந்தாங்க சாப்பிடுங்க.
அட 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 மருமவளே, இது சாம்பாரம்மா நல்ல தேன் மாதிரி ரொம்ப சுவையா இருக்கே.
என்ன அங்கிள் சொல்றீங்க? சாம்பார்ல நான் ஒன்றும் இனிப்பெல்லாம் போடலையே.
இல்லம்மா, தேன் மாதிரி ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொன்னேன். நேத்துக்கு புச்சு புச்சுன்னு பூரியும் உருளைக்கிழங்கும் சுட்டு சுட்டு கொடுத்தேன். நானும் நல்லா வவுறாரு புடிச்சு சாப்பிட்டேன். இன்னைக்கு இட்லியும் சாம்பார் சட்னியும் சாப்பிட்றேன். இந்த சாம்பார் ரொம்ப அருமையா இருக்கு பாத்துக்க, நல்ல தேன் மாதிரி இனிப்பா இருக்கு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் வாய்க்கு ருசியா சாப்பிடும்போது, வகை வகையா சாப்பிடும்போது மனசுக்கும் உடம்புக்கும் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்ன பண்றது, சில பேருக்கு அந்த பாக்கியம் எல்லாம் கொடுத்து வைக்கல. வகை வகையா சாப்பிடுற பாக்கியம் சில பேருக்கு கொடுத்து வைக்கல. உட்காந்து பாக்குற பாக்கியம் தான் கிடைச்சிருக்கு. பாவம், பழைய கஞ்சி குடிச்சுக்கிட்டு வயித்தை நிரப்பிக்க வேண்டியதியா.
கிழவனுக்கு கொழுப்ப பாரு, செந்தடி சாக்கல சைடு கேப்ல என்னதான் சொல்லுறாரு.
சரி விடுங்க அங்கிள், அதெல்லாம் அவங்க அவங்க தலையெழுத்து, அதுக்கு என்ன செய்ய முடியும்?
சரிதான் சரிதான், நீ சொல்றதும் சரிதான். இந்த சாம்பார் சட்னியும் இருந்தா எடுத்து வைமா, மதியானத்துக்கு இதே சாப்பிட்டுக்கிறேன், ரொம்ப அருமையா இருக்கு. அப்பா, மத்தியானத்துக்கு யாராச்சும் இட்லி சாம்பார் சட்னி சாப்பிடுவாங்களா? ஒரு வேளை சாப்பிடுறதே மனுஷனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுல இன்னொரு வேளை உங்களுக்கு வேணும்னு சொல்றீங்க. அவ சாப்பாடு வேணா வச்சு தருவா, அதை சாப்பிடுங்க. ஆட போடா, உனக்கு என்னடா தெரியும்? என் மருமக செய்யற சாப்பாடு எல்லாம் அம்புட்டு ருசியா இருக்கு. மறுநாள் வச்சு சாப்பிட்டா அது இன்னும் ருசியா இருக்கு பாத்துக்க. மருமவள, நீ ஹாட் பாக்ஸ்ல சூடு ஆறதுக்கு முன்னாடி நாலு இட்லி எடுத்து போட்டு வை, அப்புறமாட்டிக்கு சாப்பிடுறேன். அடிக்கடிக்கும் எனக்கு பசி எடுக்குதுடா. மருந்து மாத்திரை சாப்பிடறதுனால மூணு வேளை சாப்பிட வேண்டிய சாப்பாடு ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை சாப்பிடுறேன். அந்த அளவுக்கு பசி எடுக்குது. ஏற்கனவே என் மருமக செய்யறது நல்லா மாங்க மாங்கன்னு உட்காந்து திம்பேன். இப்ப சொல்லவா வேணும்? மருந்து மாத்திரை சாப்பிடுறது இன்னும் வவுரெல்லாம் எரியுது. அடிக்கடிக்கு ஏதாவது ஒரு வவுத்துக்கு கொடுத்தாத்தியா வவுறு அமைதியா இருக்கு.
அதுக்கு என்ன அங்கிள், எடுத்து வைக்கிறேன் சாப்பிடுங்க. பவுர் பசிக்கும் போது எடுத்து சாப்பிட்டுறணும்.
ஆமா மருமவளே, கொஞ்சம் சாப்பிடாம நேரம் கடிச்சு சாப்பிட்டாலும் மண்டை கிருகிருன்னு வருது. அதனால இப்பெல்லாம் எதுவும் பாக்குறது இல்ல. யாரு என்ன நினைச்சா எனக்கு என்ன, பசி எடுக்குதா எடுத்து போட்டு சாப்பிட்டுருவேன்.
ஆனா அங்கிள், இந்த ஹாட் பாக்ஸ்ல எடுத்து வச்சாத்தியா அ- க- அது கடைசியில காணாம போயிடுதே. நேற்று சுட்டு வச்ச பூரியவே காணாம போயிடுச்சு. அதுவே எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியல. இப்போ இட்லி எடுத்து வச்சோம்னா அதுவும் வந்து ஒருவேளை பூனை எடுத்து சாப்பிட்டு போகுது.
உனக்கு அவ்வளவு சந்தேகம் இருந்தா பேசாம தான் எலி மருந்து வாங்கி கலந்து வச்சிரு, பூனை வந்து சாப்பிட்டுட்டு செத்துரும்ல.
ஆட பாவிங்களா, எலி மருந்து கலந்து வச்சிரு சொல்றானே படுபாவி. பெத்தம்மாவே சாவடிக்க பாக்குறானே சண்டால சிறுக்கா. உங்களுக்கு ஒரு முறை சொன்னா புரியாதா? இப்ப எது தாப்புல உட்காந்துக்கிட்டு ஏய் உயிரை கத்திட்டு கிடைக்கீங்க. நிம்மதியா உங்க வீட்டுல ஒரு வாய் சோறு திங்கிறதுக்கு ஆகுதா? எத்தனை முறை சொன்னாலும் நீங்களும் திருந்தவே மாட்டீங்க. பூரிய காணோம் சாரியை காணோம்னு. பூரிய காணோம்னா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடு, அவங்க கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க. அது விட்டுவிட்டு வாயில்லா ஜீவன் அந்த பூனைக்கு போய் எலி மருந்து வச்சு சாவடிக்க பாக்குறீங்க, சண்டால சிறுக்கா.
என்னடா இது, பூனைக்கு எலி மருந்து வைக்கலாம்னு சொன்னதுக்கு இந்த பிஏக்கு கோவம் வருது. இவன் இப்படி எல்லாம் பேசுற ஆள் கிடையாது, ஏதோ ஒரு சம்திங் ராங்.
ஏன் இப்படி கடுப்பேத்தி கிடக்கீங்க? இந்தா பாருங்க, நான் வேற கடைக்கு போகணும், வீட்டுல இருக்கிற வேலை முடிச்சுட்டு கடைக்கு போகணும், என் புடிச்ச ஆபீஸுக்கு கிளம்பி போகணும். இப்படி எது தப்புல உட்காந்துக்கிட்டு நீங்க தான் கத்திட்டு கிடக்கீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா அங்கிள் சொன்ன மாதிரி உள்ள போய் கதவை அடிச்சுக்கிட்டு உட்காரலாம்ல. சும்மா அங்கிட்டி உட்காந்துக்கிட்டு ஏன் உய் நீங்க தான் கத்திட்டு கிடக்கீங்க. உங்க எதிரில் போனா ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது. ஒழுங்கா உள்ள போங்க.
என்னடி சொன்ன? ஏன் இதுல போனா ஒரு வேலையாக மாட்டேங்குதா? வா மூஞ்சில முழிக்க வச்சா உன் புருஷன் உருப்படாம கிடக்காண்டி.
ஆமா ஆமா, உன் மூஞ்சில முடிச்சு நாளைக்கியா நான் ரொம்ப நல்லா ஊர்பட்ட பாரு, ஆள் எவ்வளவு பாரு, வாய மூடிடி. இந்தா மருமவள, நான் அன்னைக்கே சொன்னேன் கடைக்கு கண்டவங்க பேரை வைக்காதேன்னு. பாரு இப்ப அந்த கடையை உருப்படாம போயிடுச்சு. முதல்ல அந்த கடைக்கு ஒரு நல்ல பேரை மாத்தி வைக்கி. அவ்வளவுயா? உன் பேரை வைக்கி, சின்ன பொண்ணு ஹோட்டல் கடன் வை, கண்டிப்பா ஓஹோன்னு ஓடும். அதை விட்டுவிட்டு உருப்படாதவங்க பேரெல்லாம் வச்சனாலத்தியா அந்த கடையை ராசியோ என்னமோ தெரியல, கடைசி வரைக்கும் அந்த கடையை ஒழுங்காவே திறக்க முடியாம போயிடுச்சு. முதல்ல கடைக்கு வச்சிருக்க போர்டை மாத்தி வைமா.
ஆமா ஆமா, இல்ல மட்டும் ஓஹோன்னு ஓடிடுறோம்.
அங்கிள், இதை பத்தி நானே உங்ககிட்ட சொல்லான்னு இருந்தேன். நான் என்ன ஒரு சின்ன தப்பு பண்ணிவிட்டேன். என்னதான் இருந்தாலும் அந்த கடையில பாதி பங்கு பச்சை கிளிக்கு இருக்கும்ல, அவ பர்மிஷன் இல்லாம நான் அந்த பேர் வச்சது மனசு உறுத்தலாவே இருந்துச்சு. இனிமேட்டு பச்சை கிளி கிட்ட கேட்டதே எதுவா இருந்தாலும் முடிவு எடுக்கணும்னு இருக்கேன். ஏன்னா அவளும் பார்ட்னர் ஆச்சே, அந்த கடையோட பாதி பங்கு அவளுக்கும் இருக்குல்ல. அப்படி பார்த்தீங்கள அந்த கடைக்கு அவ பேர் வைக்கணும்னு அவளும் ஆசைப்படுவாள்ல. அதனால ரெண்டு பேரும் முடிவு பண்ணி என்ன பேர் வைக்கிறதுன்னு நான் கொஞ்சம் டிசைட் பண்ணலான்னு இருக்கேன்.
அடே நீ சொல்றது சரிதாம்மா. அந்த பிள்ளை கிட்ட கேட்டு என்ன பேர் வைக்கலான்னு நல்ல பொருத்தமான பேரா ஜோசியக்காரங்கிட்ட பார்த்து வைங்க. இப்ப வைக்கிற பேராச்சு வச்சோம்னா நல்ல கடை வருமானம் வரணும்னு அந்த அளவுக்கு ஒரு நல்ல பேரா பார்த்து வைக்க. கண்டவங்க பேரை வச்சதுனாலக்கே அந்த கல்லாவுல காசே வந்து உழுல.
அடைச்சி காலங்காத்தால கடுப்பேத்திக்கிட்டு இதுக்கு மேல இங்க உட்காந்துருந்தோம் நம்மள ரொம்ப வெறுப்பேத்தி அசிங்கப்படுத்துவாங்க. பேசாம இங்கிருந்து கிளம்பிட வேண்டியா.
போறா பாரு, போறாம புடிச்சுவேன், எந்திரிச்சு போறா பாரு. அப்பா விடுங்கப்பா, எதுக்கு சும்மா அவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அடே உன் அம்மாக்காரி அவ்வளவு லேசுப்பட்ட ஆள் இல்லை, எப்ப பார்த்தாலும் நைய நையன்னு. அவளுக்கு நம்ம கிட்ட வம்பு இழுக்கணும், அப்பதான் அவளுக்கு அந்த நாளே நல்லபடியா விடியும் பாத்துக்க. அதனாலக்கே நம்ம எதிரிலே உட்காந்துக்கிட்டு ஏதாவது ஒரு சண்டை கடிக்காதா சாக்கு கடிக்காதா பேசுறதுக்குன்னு உட்காந்து புலம்பிட்டு திரியுதா. எப்படியோ அவ உள்ள போயிட்டான். இப்பதான் நம்ம நிம்மதியா சாப்பிடலாம். அவ வேற பழைய கஞ்சி குடிக்கிறாளா, நாம வேற சுட சுட ஆவி பறக்க இட்லி சாம்பார் சட்னின்னு வகை வகையா சாப்பிடுறோமா, அந்த வயிற்றுல நமக்கு சரியா சீரணமாவாதுடா.
அங்கிள், வேணும்னா அவங்களுக்கும் ரெண்டு கொடுத்துடலாம். போனா போது, என்ன பண்றது? இந்தா இந்தா அமாவாசைக்கு பௌர்ணமிக்கெல்லாம் காக்காய்க்கு சோறு வைப்போம்ல, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கும் தினமும் நம்ம செய்யற சாப்பாட்டை கொடுத்துருவோமே, சாப்பிட்டுட்டு போகட்டும்.
அட நீ வேறமா, பழைய கஞ்சி குடிக்கிறானா அது யார் மேல தப்பு? எல்லாம் அவ வாய் கொழுப்பு, அது அவளுக்கு தேவையா? பழைய கஞ்சி குடிச்சா வச்சு அந்த பக்கி பைப்புல திருந்துதான்னு பாப்போம். நீ பேசாம அமைதியா இரு. நாம கஷ்டப்பட்டு உடைச்சு சம்பாதிக்கிற சாப்பாட்டை அவளுக்கு எதுக்கு நம்ம தரணும்? அன்னைக்கு இந்தா சாப்பாட்டை கையை காலால எட்டி தூக்கி போட்டு உடைச்சி என் காலால எட்டி உதச்சி அசிங்கப்படுத்தினால அந்த ஆண்டவே அவளுக்கு கரெக்டான தண்டனை தான் கொடுத்துருக்கான். அதனாலதான் பழைய கஞ்சி குடிச்சிட்டு இருக்கு. அப்ப கூட அந்த பக்கி பயப்புள்ள திருந்தாது, வாய் கொழுப்பு அவளுக்கு இன்னும் அடங்கல பாத்துக்க.
பழைய கஞ்சி குடிக்கும் போதே அவளுக்கு இவ்வளவு வாய் இருக்கே, இன்னும் சுடு சுட சோறு குழம்புன்னு ஆக்கி போட்டோம்னா இன்னும் சொல்லவா வேணாம் அவளுக்கு. நீ அமைதியா இருமா, அவ எவ்வளவு தூரம் போறாலும் போகட்டும், நாமளும் பாப்போம். சின்ன பொண்ணு இனிமேட்டாச்சும் ஒழுங்கா கடை வேலையை பாரு.
ஆமாங்க, அதை விட்டு எனக்கு வேற என்ன வேலை? இந்தா நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்கன்னா இந்த தட்டெல்லாம் கழுவி வச்சுட்டு இந்த அடுப்புல ஒலை வச்சிருவேன், சோறை பொங்கி வச்சிருவேன். சாம்பார் தான் கலக்கல, அதையே மத்தியானத்துக்கு சாப்பிட்டுட்டா போச்சு. நான் போய் கடை வேலை பார்த்துக்கிட்டு சாயங்காலம் தான் வருவேன். பச்சைக்கிளியும் நேராக கடைக்கு வர சொல்லியிருக்கேன். இப்போ வெயில் காலம் வேற ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, நம்ம ஆச்சி வீட்டில் இருக்கும்போது பேசணும்ல தர்பூசணி கடை போடலாம்னு, அதை பத்தி யோசனை பண்ணிட்டு கிடக்கோம். பச்சைக்கிளியும் நானும் பக்கத்துல ஒரு கொல்லிக்காரங்கிட்ட நேரடியாக போய் தர்பூசணி வேலையை பேசி வாங்கிட்டு வந்து நம்ம கடையில வச்சு விற்கலான்ட்டு இருக்கோம்.
நல்ல விஷயம் தான்மா. ஹோட்டல் கடையும் ஒரு பக்கம் ஓடும், நம்ம ஹோட்டல் கடைக்கு சாப்பிட வரவங்களும் தர்பூசணி போட்டிருந்தோம்னா வாங்கிட்டு வீட்டுக்கு போவாங்கல்ல. இந்தா நீ ஹோட்டல் கடையை பாத்துக்க, தர்பூசணி கொண்டாந்து ஏற்கணும்னு அந்த கடையில நான் உட்காந்துக்கிறேன்.
ஆ சரிங்க அங்கிள்.
ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சோம்னா வியாபாரம் நல்லா பார்க்கலாம்ல, அதுக்காக தான் சொன்னேன். நீயும் பச்சைக்கிளியோ ஹோட்டல் கடையை வேலையை பார்த்துக்கிடுங்க, தர்பூசணி கடையை நான் பாத்துக்கிறேன். அப்ப நான் ஏன் ஆபீஸ் வேலை பாக்குறேன், அங்கிருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா வீட்டுல இருக்கிற வேலையை பாக்குறேன்.
சரிங்க, நேரம் ஆகுது இல்ல, வெயில் நேரம் வேற, சீக்கிரமா போக. அப்புறமாட்டிக்கு பஸ் எல்லாம் கூட்டமா கிடக்கும், கச கசன்னு உங்களுக்கு தான் இருக்கும்.
ஆ சரி சின்ன பொண்ணு.